ஒரு சிறிய கிராமத்துக்கு அருகே ஒரு அழகான காட்டிருந்தது. அங்கே ஒரு சிறிய குரங்கு தனியாக வாழ்ந்தது. அது தினமும் மரத்தில் காய்கள் சாப்பிட்டு கிளைகளில் ஆடிப்பாடி மகிழ்ந்தது. ஒரு நாள் அது மரத்தின் அடியில் ஓய்வெடுத்து கிடந்தது. அப்போ அருகிலே ஒரு முயலும் வந்தது. முயல், ஏய், நீ மட்டும் இத்தனை உயரமா இருக்கிற மரத்துல வாழ்டறியா? இது நமக்கும் உதவணும். நாம இப்போ இத வெட்டி விக்கெட் போடலாம். குரங்கு சிரித்தது. இது என் வீடு. இது இவ்வளவு நாட்கள் எனக்கு பாதுகாப்பா இருந்த மரம். நாம இத வெட்டலாமா? ஆனா முயல் கோபமா சொன்னது, நீ பயப்படுற உங்கிட்ட நான் எதுக்கு கேட்டனு? முயலும் இன்னும் சில விலங்குகளும் சேர்ந்து மரத்தை வெட்ட ஆரம்பிச்சது. அத பார்த்த குரங்கு வருத்தமாயிருந்தது. இருந்தாலும் அது தடுக்காம நிம்மதியா பக்கத்தில் போனது. ஒரு மணி நேரத்துக்குள் மழை திடீர்னு ஆரம்பிச்சது. முதல் மரம்தான். அந்த மரம்தான் பழைய பாதுகாப்பு மரம். அது இல்லாம எல்லா விலங்குகளும் பனியில நனைச்சு நடுங்க ஆரம்பிச்சது. அப்போதுதான் அவர்கள் உணர்ந்தார்கள். முயல், அந்த குரங்கின் மரம் நமக்கும் பாதுகாப்பா இருந்திருக்கும். நாம தவறு பண்ணிட்டோம். குரங்கு வந்துச்சு சிரிச்சு சொன்னது, காப்பாத்துற மரத்தை நாமவே வெட்டாம தான் வாழ்க்கை. பாத்தீங்களா, சின்ன பயமா இருந்தாலும் அதுல மரியாதையும் இருக்கு. கதையின் நீதி: நமக்கு நன்மை செய்யும் இடங்களை அல்லது நபர்களை பயம் இல்லை என்று கேலி செய்யக்கூடாது. வாழ்க்கையில் பயமில்லாம செயல்படணும், ஆனா மரியாதையுடன்.